வணக்கம். சேனைக்கிழங்கு கோலா உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: சேனைக்கிழங்கு நூறு கிராம் எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை, சோம்பு, பட்டை, கல்பாசி, காஞ்ச மிளகாய், கறி மசாலா தூள், சிக்கன் மசாலா தூள், மட்டன் மசாலா தூள், பெரிய வெங்காயம், இஞ்சி, பூண்டு, உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, எண்ணெய் பொரிப்பதற்கு. இது எப்படி பண்ணுறதுன்னா, முந்நூறு கிராம் சேனைக்கிழங்கை தோல் நீக்கி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி வேக வச்சு மசிச்சுக்கோங்க. நான் நூறு கிராம் சொல்லியிருந்தேன், உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். இருபத்தஞ்சி கிராம் பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் சோம்பு, நான்கு பல் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, ஒரு பட்டை, ஒரு கல்பாசி, நல்லா காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. மசிச்சு வச்சுருக்கக்கூடிய சேனைக்கிழங்கு கூட சேர்த்து பொடியாக நறுக்கிய அரை கப் சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, கறி மசாலா, பொடியாக நறுக்கிய கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து சா எடுத்திங்கன்னா சுவையான சேனைக்கிழங்கு கோலா உருண்டை ரெடி.